அனைவருக்கும் இனிய இனிய மதிய வணக்கம். நம்ம இப்போது திருவண்ணாமலை மாவட்டம் தானியப்பாடி என்ற ஊரில் இருக்கோம். பிரிஞ்சால் முருகன் சார் அவரோட ஃபீல்டு. பூமிநாதன் ஒரு இயற்கை விவசாயி அவர் சாரு. ஏற்கனவே பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம், மீனமிலம், அமிர்த கரைசல் எல்லாமே பண்ணி பியூராக ஆர்கானிக்லேயே எல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த ஒரு நபர். என்னோட இந்த நம்ம இந்த ஒரு ஜேர்னியில் முதல் முறையாக கரெக்டான ஒரு ஆர்கானிக் ஒரு விவசாயியை நான் சந்தித்ததில் ரொம்ப பெருமை அடைகிறேன். அவரும் நம்மளோட என்ரூட்டோட பொருட்களை பயன்படுத்தி முழுமையாக ரிசல்ட் எடுத்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம கேட்போம். அப்படி கொஞ்சம் வந்துருங்க சார், கொஞ்சம் உள்ள போங்க. பூமிநாதன் சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
சார், இது என்ன ஊர், உங்கள் பேர் சொல்லிங்க, உங்களுக்கு கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்க சார்.
சார் திருவண்ணாமலை மாவட்டம் தானிப்பாடின்ற கிராமத்துலேருந்து பூமிநாதன் இயற்கை விவசாயி பேசுகிறேன் சார்.
உங்கள் கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க ப்ளீஸ்.
சார் திருவண்ணாமலை மாவட்டம் தானிப்பாடியிலேருந்து பேசுகிறேன் சார்.
ஓகே ஓகே ஆ
என் பேர் பூமிநாதனுங்க.
ரைட்டு.
எனக்கு விவசாயத்து மேலே ரொம்ப ஆர்வம் சார்.
ம்
நான் வந்து இயற்கை விவசாயத்தில் அது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஆர்வங்க.
ம்
அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு மூணு வருஷ காலமாக தோல்வி தான் சார் சந்திக்கிறேன்.
ம்
மீன் அமிலம், பஞ்சகாவியம் இதெல்லாம் பண்ணாவே நல்லா வரும்னு சில யூடியூப்லாம் பார்த்து நான் பண்ணியிருந்தேங்க.
ம்
அப்படி பண்ணும்போது எனக்கு மகசூல் இழப்பு நிறையவே வந்ததுங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது மூட்டையிலேருந்து பதினோரு மூட்டை தாங்க அறுவடை பண்ணுவேன்.
ம் ம்
அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ எனக்கு தற்காலிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம Enroots கம்பெனிலேருந்து சார் அறிமுகம் ஆனாருங்க.
ம்
அவர் வந்து எனக்கு இந்த Enroots பொருளை பயன்படுத்தி பாருங்கள், இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் தான், இதை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல விளைச்சல் தரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லியிருந்தாருங்க.
ம் ம்
எனக்கு வந்து அவ்வளோ நம்பிக்கை இல்லைங்க.
ம்
நான் இதை வாங்கி பண்ணுற ஐடியாவிலே இல்லை.
சரிங்க சார்.
இன்னொரு நண்பர் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் அறிமுகம் ஆனவர். அவர் பார்த்தீங்கன்னா அவர் நிலத்துக்கு போய் வாங்கிட்டு வர போயிருந்தார் அண்ணனோட வீட்டுக்கு.
ஓகே ஓகே
அங்கே போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் அண்ணன் என்ன பண்ணாரு, நீ வந்து முதல்ல யூஸ் பண்ணி பாரு, நான் இவர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பியிருந்தாருங்க.
ஓகே ஓகே ம்
எனக்கு வந்து பதினஞ்சாவது நாள்லாம் போகணுன்னு அண்ணன் ரெஃபர் பண்ணாருங்க.
ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை கேர் எடுத்து நான் போடலைங்க.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் என் கைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க.
ஆ
அந்த டைமில் தாங்க நான் போட ஆரம்பித்தேன்.
ம்
போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பயிர் வந்து ஒரு அஞ்சு நாள்லேருந்து எட்டு நாளுக்குள்ளே பயிரோட நிறம் வந்து மாற ஆரம்பிச்சுதுங்க சார்.
எ எப்படி எப்படி சார்?
வெளி நிறமாக இருந்துங்க, மஞ்சளாக இருக்கும் பயிர் பார்த்தீங்கன்னா.
சரி,
இப்போ நம்ம கம்பெனி பொருளை யூஸ் பண்ணோம், ஒரு எட்டு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடர் கருப்பு நிறத்தில் இருந்துச்சுங்க.
சூப்பர். ஓகே, என்ன பொருள் யூஸ் பண்ணீங்க என்ரூட்டோடது?
நல்ல தூர் வெடி. என்ரூட்ஸில் வந்து சாயல் கேரும் இந்த சாயல் கேர் ஒரு லிட்டரு டப்பாயும் கிரோனோஸ் கிரோனோஸுங்க.
ம் ஆ ஆ சரி,
இது பார்த்தீங்கன்னா மூணு பாக்கெட் யூஸ் பண்ணுங்க.
ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கருக்கு மூணு பாக்கெட்டுங்க.
சரி. ம் ஓகே.
இது ரெண்டு பாட்டிலுங்க, ரெண்டு லிட்டருங்க.
ஆ ம்
இது யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணி எருவில் கலந்து போட சொன்னாருங்க.
ம்
எருவில் கலந்து போட்டு விட்டு ஒரு எனக்கு வந்து ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து நாளில் நல்லாவே தெரிஞ்சுதுங்க.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தூர் வெடிக்கிறதுலேருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க.
ம்
பயிர் பார்த்தீங்கன்னாக்கா நோய் எதிர்ப்பு சக்தியோடு வருதுங்க.
Super super, very good. உங்கள் பயிரை நான் இதில் பார்க்கும் போதே சார் நல்லா குத்து கட்டி இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
ஆ
இது பார்த்தீங்கன்னா சார் நான்
பார்த்தீங்கன்னா சார் முப்பது நாற்பது நாளாக இருக்கும்.
மணி மணியாக இருக்கு.
தூரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு
ம். இப்போ நீங்கள் பாருங்க, அவுட் அண்ட் ரொம்ப நல்லா இருக்குது.
இருக்கு.
சில இயற்கை இடர்பாடால் இன்னும் நல்லாவே வந்திருக்கும் சார்.
இப்போ இது சரிங்க சார்.
இந்த மழை அடை அடைமழை பெஞ்சி இல்லைங்களா, அந்த சமயத்தில் தாங்க கதிர் வெளியே வர ஆரம்பிச்சிது.
ஆமாம். ஆஹா.
இதில் வந்து நம்மளோட பயிர் எல்லாமே சாஞ்சிரும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன்.
சரி.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த புயலுக்கும் கீழே சாயவே இல்லைங்க.
இந்த புயலுக்கு தாங்கிருச்சு.
அந்த டைமில் தான் ஃபுல்லாக கதிர் வெளியே வந்துச்சு.
சூப்பர் சூப்பர். ஆ.
இது தாளோட தடிமன் பாருங்க, தடிமனாக இருக்குங்க.
ம்
இது ஸ்டெம் வந்து ரொம்ப தடிமனாக இருக்குது பாருங்க.
ம்.
அதனால வந்து சாயலை, நல்லாவே நின்றுட்டு இருக்குங்க. அந்த புயலுக்கும் வந்து ஒரு நெல்லும் சாயலைங்க. இந்த ஆமாங்க.
இவ்வளவுக்கும் தாங்கிருச்சு.
இதோட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நெல் ஒரு நாற்றுன்ற முறையில் தாங்க எஸ்ஆர்ஐ முறை தாங்க நான் நடவு போட்டேன்.
ஓ அப்படியா? Right right right.
ஆமாங்க சார்.
ஆ
எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு தூருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது தூர் வந்திருக்குங்க.
ஆ
ஐம்பது தூர் வெடிக்கிறது பெருசு இல்லைங்க.
ஆ.
அந்த ஐம்பதுலேயும் நெல்மணி வந்து நல்லா இருக்குங்க. கதிர் வந்து ஒரே மாதிரி வருதுங்க.
Wow, very good very good very good very good.
ஒரே மாதிரி
அதுக்கு வந்து இது இது சப்போர்ட் பண்ணுதுன்னு நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேங்க.
சரி
இத்தனை டைமாக வந்து நான் வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து தோற்றுக்கிட்டே இருந்தேங்க.
சரிங்க.
புதுசாக ஒரு ஆள் வந்து இயற்கை விவசாயத்துக்கு வராருனாக்கா கண்டிப்பாக நம்மளோட Enroots பொருள் யூஸ் பண்ணோம்னா மகசூல் இழப்பு இல்லாமல் கண்டிப்பாக பாதுகாத்துக்கலாங்க.
இல்லாமல் இருக்கு.
சதாஸ்து.
ஏன்னா இயற்கை முறையில் நான் பண்ணுறேன்னு ஆர்வத்தோடு உள்ளே வரேங்க. வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்த்த உடனே மகசூல் இழப்பு அதிகமாக வந்துடுதுங்க.
இழப்பா இருக்கு. ஆமாம், தெரியுது.
வந்த உடனே அதை விட்டுட்டு வெளியே மறுபடியும் அந்த உப்பு எடுத்துகிட்டு வந்து கொட்டுற நிலைமைக்கு போயிடுறோங்க நம்ம.
அதுதான். திரும்பி அந்த சாயம் போயிடும்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை யூஸ் பண்ணீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு மகசூல் இழப்பு எந்த விதத்துலையும் குறையாதுன்றது நான் கண்கூட பார்த்துருக்க உண்மைங்க.
நன்றி சார். உண்மையாலுமே இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது முக்கியமாக நம்ம பிரிஞ்சால் முருகனும் ஹரிசாரும் தான். ஏன்னா உங்களையே இப்போ பிரிஞ்சால் முருகன் சார் இவ்வளோ தூரம் இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட அவரோட வீட்டிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் பக்கம் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
ஆமாங்க,
வந்து நம்மளோட கம்பெனிகளை பொருட்களை கொடுத்து இந்த அளவுக்கு ரிசல்ட் எடுத்திருக்கீங்க. அதுக்கு முற்றிலும் உங்களுக்கு நான் நன்றி சொல்லுவேன். பூமிநாதன் சாருக்கு நன்றி. ஏன்னா இந்தளோட காணொலியை எங்கள் குரூப்பில் இல்லாமல் இயற்கை விவசாயத்தில் முழுமையாக சக்ஸஸ் பண்ண முடியும், நம்மளோட முடியுங்கிறத நீங்கள் ச உண்மையிலுமே ஒரு சாதனை ஒரு இளைஞராக தான் உங்களை நான் சந்திக்கிறேன்.
கண்டிப்பாக வருவேன் சார். சரிங்க, நன்றி.
வாழ்த்துக்கள் சார். மென்மேலும் இந்த ஒரு நிகழ்வை பக்கத்தில் இருக்கிற எல்லா விவசாயிக்கும் கொண்டு போங்க. நம்மளோட பொருட்களை பற்றி இன்னும் எல்லா விவசாயி எல்லா இப்போ நெல்லில் மட்டும் இல்லாமல் நீங்கள் கத்திரியும் நல்லா பண்ணியிருக்கீங்க.
கத்திரி வெஜிடபிளில் எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகங்க.
அதுலேயும் நீங்கள் ஆர்கானிக்காக ம் அதுவும் கத்திரியில் வந்து ஆர்கானிக்காக பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம்.
அதுலேயும் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு ஏக்கர் பண்ணுறேங்க சார். ஆமாங்க சார்.
அதுக்கு உதாரணத்துக்கு நம்மளோட பிரிஞ்சால் முருகன் சாரே இருக்கார்.
ஆமாங்க.
உங்களுக்கு நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார். முருகன் சார், உண்மையிலுமே ஒவ்வொரு விவசாயியும் உங்கள் மூலியமாக நிறையா விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும்.
சொல்லுங்கள் சார்.
இந்த இது
சார், இவங்கெல்லாம் இ- அந்த இயற்கை விவசாயத்தில் போயிட்டு ம், மகசூல் இல்லாமல் வெளியே வந்துட்டு திரும்பவும் வந்து இயற்கை வரும்போது நம்பாமல் இருந்தாங்க.
ம் ம் ம்
நண்பக தமிழை நம்ப வச்சு பண்ணதால இப்போ நீங்களே வெளியே போனாலும் போக மாட்டாங்க சார்.
ம் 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 உண்மை உண்மை.
அந்த அளவு பார்த்தீங்கன்னா கதிரோட தரமும் சரி, விளைச்சலும் சரி, நம்ம உரம் போட்ட கூட வராது.
ம் பாருங்க, அப்படியே நான் இந்த உரம் கெமிக்கல் ஃபெர்டிலைசர் பண்ணதை விட ரொம்ப நல்லா இருக்குது.
அந்த ஆமாம்,
டாப் வியூவில் காமிக்கிறேன் பாருங்க, எல்லாமே அப்படியே ஒரு ஒரே ஒரு ஒரு சேரை இருக்குது பாருங்க.
ஒரே ஈவனாக இருக்கு.
எங்கேயாவது ஒரு இடத்துல கூட அன்இவன் குரோத்தே கிடையாது. ஒரே மாதிரி இருக்குது, ஒரே சீரான வளர்ச்சி.
ஸோ ஸோ ரொம்ப நன்றி. நம்ம இந்த டைமில் நம்மளோட நிறுவன தலைவர் ஹானரபிள் சேர்மேன் குந்தன் சாருக்கு நம்ம மனதார ஒரு நன்றி சொல்லிடலாம்.
நன்றி sir.
All the best Murugan sir.
அவருக்கு.
Boominathan sir, எங்களுக்கு கொடுத்த அந்த வாய்ப்பை நாங்கள் கரெக்டான முறையில் நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க.
நன்றி நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க sir. Jai Jai Enroots.
Jai Enroots sir, Jai Enroots.
Jai Enroots.
Thank you sir, thank you so much.
Thank you sir.